அனைவருக்கும் வணக்கம். Welcome to Lotus NEET Biology Tamil YouTube channel. So நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ, ஸோ பிஜிடிஆர்பியில் எந்த எக்ஸாமுக்கு படிக்கலாம், எந்த தேர்வுக்கு படிக்கலாம், TET exam or PGTRB exam. So இந்த டாப்பிக்கில் தான் வந்து பண்ணாக்க இன்றைக்கான வீடியோ பார்க்குறோம். ஸோ படிச்சுட்ருக்கிற பிஜிடிஆர்பி டிஆர்பி போர்டில் இருக்கக்கூடிய எக்ஸாம்ஸுக்கு படிச்சிருக்கிற எல்லாருக்குமே வந்து பண்ணாக்கா ஒரு டவுட் வரும். ஸோ டெட் எக்ஸாமுக்கு படிக்கலாமா இல்லை பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கலாமா அப்படின்றது. ஸோ என்னுடைய பார்வையிலிருந்து நான் என்ன எக்ஸாமுக்கு படிக்கலாம், இப்போ நானாக இருந்தால் என்ன எக்ஸாமுக்கு படிப்பேன், ஸோ இதை தான் வந்து பண்ணாக்கா உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக இந்த வீடியோ போடுறேன். ஸோ நிறைய பேர் வந்து பண்ணாக்கா எம்எஸ்சி பிஎட் முடிச்சிருப்பாங்க, இல்லை எம்ஏ பிஎட் முடிச்சிருப்பாங்க. அப்போ பிஜி முடிச்சிருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்க ரெண்டு எக்ஸாமுக்குமே எலிஜிபிள். ஸோ டெட் எக்ஸாமும் எழுதலாம், at the same time PGTRB எக்ஸாமும் எழுதலாம். இதே வந்து பண்ணாக்கா வெறும் யூஜி டிகிரி மட்டும் தான் முடிச்சிருக்காங்க வித் பிஎட்டு, இல்லை வந்து பண்ணாக்கா டிடிஎட் முடிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வேறு ஆப்ஷனே இல்லை. அவங்க வந்து பண்ணாக்கா டெட் எக்ஸாம் மட்டும்தான் எழுத முடியும். ஏன்னா அவங்க பிஜி முடிக்கல, அதனால் டெட் எக்ஸாம் மட்டும் தான் எழுத முடியும். அப்போது யாரெல்லாம் பிஜி முடிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து பண்ணாக்கா இந்த டவுட் இருக்கும். ஸோ இது படிக்கலாமா இல்லை அதை படிக்கலாமா அப்படின்றது. ஸோ என்னுடைய பார்வையிலிருந்து நான் சொல்கிறது என்ன அப்படின்னாக்கா, இப்போ டெட் எக்ஸாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா, ஸோ டோட்டலாக வந்து பண்ணாக்கா டெட் எக்ஸாம் அப்படின்றது ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் மட்டும்தான் இப்போதைக்கு. ஸோ அப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில், ஸோ டெட் எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ண ஸ்டார்டிங்கில் 2012, 13, 14 அந்த இயர் ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணால் டேரெக்டாக போஸ்டிங் போட்டுருவாங்க. ஸோ அதனால் எந்த ப்ராப்ளமும் கிடையாது, நம்ம டேரெக்டாகவே டெட் எக்ஸாம் படிக்கலாம். டெட் எக்ஸாமில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணோம் அப்படின்னாவே போஸ்டிங் போட்டுருவாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா, டெட் எக்ஸாம் வந்து பண்ணாக்கா எலிஜிபிலிட்டி டெஸ்ட் மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அப்போ நமக்கு ஒரு பாஸ் மார்க் ஒன்று கொடுத்துருக்காங்க, 90 மார்க் ஆர் 82 மார்க் அப்படின்றது. ஸோ அப்போ 82 மார்க்கோ இல்லை 90 மார்க்கோ எடுத்தால் நம்ம பாஸ் அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. அப்போ அந்த பாஸ் சர்டிஃபிகேட்டை வச்சுக்கிட்டு நமக்கு இதுக்கு அடுத்தது ஒரு எக்ஸாம் ஒன்று அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ பிடிடிஆர்பி அப்படின்லாம் வந்து பண்ணாக்கா செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம் தனியாக இருக்குது. அந்த எக்ஸாமை பாஸ் பண்ணி ஃபஸ்ட்டு டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் யூஜிடிஆர்பியோ இல்லை வந்து பண்ணாக்கா செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ்க்கான அந்த எக்ஸாமை எழுதி பாஸ் பண்ணணும். அதில் கட் ஆஃபில் நம்ம வரணும். அப்போ தான் நமக்கு போஸ்டிங் வரும். ஸோ இதே வந்து பண்ணாக்கா நம்ம பிஜிடிஆர்பி படிக்கிறோம் அப்படின்னா பிஜிடிஆர்பி ஒரே எக்ஸாம் தான் நமக்கு. டோட்டலாக வந்து பண்ணாக்கா ஒரு 150 கொஷின்ஸ் இருக்கும். இப்போ அடிஷ்னலாக வந்து பண்ணாக்கா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் இருக்குது. ஸோ அதோடு சேர்த்து ஒரு 175, 180 கொஷின்ஸ் இருக்கும். அந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி நல்ல கட் ஆஃப், நல்ல மார்க் எடுத்தோம் அப்படின்னா கட் ஆஃபில் நம்ம பேர் வந்ததுன்னா ஒரே எக்ஸாம் நம்ம வேலைக்கு போயிடலாம். சரி, இப்போது நம்ம எந்த எக்ஸாமுக்கு படிக்கணும்? இப்போ நானாக இருந்தால் என்ன சொல்லுவேன் அப்படின்னா பிஜிடிஆர்பிக்கு படிங்க அப்படின்னு சொல்லுவேன். ஸோ எனக்கு வந்து பண்ணாக்கா பிஜிடிஆர்பி வந்து பண்ணாக்கா ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நான் தமிழ் மீடியம் தான் படிச்சுட்ருக்கேன், என்ன பண்ணுறது, எனக்கு தமிழ் மீடியம் மட்டும்தான் உனக்கு வந்து பண்ணாக்கா வரும் அப்படின்னு ஒரு சிலர் இருப்பாங்க. ஸோ தமிழ் மீடியம் படித்தவங்க தமிழ் மீடியம் ஸ்கூல் எல்லாமே தமிழ் மீடியமே படிச்சிருப்பாங்க, இங்கிலீஷ் நோட்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஸோ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வேறு ஆப்ஷனே இல்லை, லேர்ன் பண்ணிக்கங்க. ஸோ ஏன் லேர்ன் பண்ணிங்க அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு மோஸ்ட் ஆஃப் the questions எப்படி கேட்குறாங்க அப்படின்னா, அந்த டேர்ம் இங்கிலீஷ் டேர்மை வந்து பண்ணாக்கா அப்படியே தமிழில் கேட்குறாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேறு ஆப்ஷனே கிடையாது, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக லேர்ன் பண்ணிக்கோங்க. ஸோ நான் என்னுடைய பார்வையில் நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நானாக இருந்தேன்னா நான் PGTRB exam தான் சூஸ் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா நமக்கு வரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3 month 4 month delay ஆனாலையும் ஒரே எக்ஸாம் பாஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா கன்ஃபார்மாக வேலை. இதே TET எக்ஸாமில் இருக்கக்கூடிய இன்னொரு ட்ராபேக் என்னென்னா, நிறைய பேர் இது வரைக்கும் TET exam pass பண்ணாமல் இருக்கிறதுக்கான ரீசன், ஸோ நமக்கு எக்ஸாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, TET exam அப்படின்னு எடுத்துக்கிட்டால் டோட்டலாக நம்ம எக்ஸாம் பேட்டர்ன் இருக்கு இல்லையா, நம்ம என்னென்ன சப்ஜெக்ட் எழுதணும்னு சொல்கிறோம் பாருங்கள். தமிழ் எக்ஸாம் எழுதணும். ஸோ தமிழ் எக்ஸாம் எழுதணும். அடுத்தது இங்கிலீஷ், தமிழ்லேருந்து ஒரு 30 மார்க் வரும், இங்கிலீஷ்லேருந்து ஒரு 30 மார்க்கு, மேக்ஸிலிருந்து ஒரு 30 மார்க்கு, சயின்ஸிலிருந்து ஒரு 30 மார்க்கு, அடுத்து சைக்காலஜிலிருந்து ஒரு 30 மார்க்கு. ஸோ சயின்ஸ் ஸ்ட்ரீம் படித்தவங்களா இருந்தால் மொத்தம் டோட்டலாக 5 சப்ஜெக்ட் படிக்கணும், 5மே டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட். இதில் ஒருத்தருக்கு தமிழ் வரும், ஒருத்தருக்கு இங்கிலீஷ் வரும், ஒருத்தருக்கு மேக்ஸ் வரும், ஒருத்தருக்கு சயின்ஸ் வரும், ஒருத்தருக்கு சைக்காலஜி வரும். ஆனால் எல்லாருக்கும் எல்லா சப்ஜெக்ட்டும் வருமானா டவுட்டு தான். ஸோ ஒரு சிலருக்கு வந்து பண்ணாக்கா 2 சப்ஜெக்டில் நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, இல்லை 3 சப்ஜெக்டில் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. 2 சப்ஜெக்டில் தான் ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னா அவங்களால 70 மார்க் கிட்ட போக முடியுமே தவிர 82 மார்க் வாங்க முடியாது. அப்படியே இருந்தாலே சைக்காலஜி எல்லாம் ஸ்டார்டிங்கில் நம்ம படித்தா அப்படியே புக்கிலேருந்து வரும். ஆனால் இப்போது எந்த புக்கிலேருந்து கொஷின் கேட்குறாங்கன்னே தெரியல, அந்தளவுக்கு சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இதே சயின்ஸாக இருந்தால் ஒருத்தர் பாட்னி படிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து பண்ணாக்கா அதுலேருந்து சயின்ஸ்லேருந்து 7 கொஷின் தான் வரும் பாட்னியில், அதுவும் வந்து பண்ணாக்கா 12th வரைக்கும் படிக்கணும். அதே மாதிரி ஜுவாலஜி படிச்சிருக்காங்கன்னா அதுலேயும் 7 கொஷின் தான் வரும். ஃபிசிக்ஸ் படிச்சிருக்காங்கன்னா 7, கெமிஸ்ட்ரி படிச்சிருக்காங்கன்னா 7 தான் வரும். அப்போ பேலன்ஸ் இருக்கக்கூடிய கொஷின் நம்ம தரவாக ரெடி ஆகணும். அது பாசிபிளா அப்படின்னா அதுவும் பாசிபிள் இல்லை. அப்போது நம்ம பெஸ்ட்டு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சயின்ஸ் அண்ட் மேக்ஸ். ஸோ இதுக்கு ஆல்டர்னேட்டாக இதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்க ஆர்ட்ஸ் குரூப் படித்தவங்களா இருந்தாங்கன்னா இந்த சயின்ஸ் அண்ட் மேக்ஸு சூஸ் பண்ணுறதுனா சூஸ் பண்ணிக்கலாம், ஆர் சோசியல் சயின்சஸ் சூஸ் பண்ணிக்கலாம், சோசியல் சயின்சஸ் சூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் சயின்ஸ் ஸ்ட்ரீம் படித்தவங்க வேறு ஆப்ஷனே இல்லை, மேத்தமெட்டிக்ஸ் சயின்ஸ் தான் சூஸ் பண்ணி ஆகணும். நம்ம சோசியல் சயின்ஸை சூஸ் பண்ண முடியாது. ஸோ அப்போ இவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ் இருக்கிறதுனால சப்போஸ் நீங்கள் பிஜி முடித்தவங்களா இருந்தீங்கன்னா டைரெக்டாக பிஜி எக்ஸாம் படிங்க, PGTRB எக்ஸாமுக்கு படிங்க. அதில் என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ PGTRB exam ஆகியிருந்தால் நமக்கு பிஜிடிஆர்பி எக்ஸாமாக இருந்தால் நம்முடைய மேஜர், நம்ம என்ன மேஜரோ அந்த மேஜர்லேருந்து ஒரு 110 கொஷின்ஸ் வரும். அண்ட் 10 கொஷின்ஸ் வந்து பண்ணாக்கா ஜிகேலேருந்து வரும். அதுக்கடுத்து ஒரு 30 கொஷின்ஸ் வந்து பண்ணாக்கா சைக்காலஜிலேருந்து வரும். ஸோ அப்போது இங்கே 150 கொஷின்ஸ் ஆகிடுச்சு. இதில் நம்ம மேஜர் அப்படின்றதுனால ஒரு 110 கொஷின். இதில் நம்ம டோட்டலாக வந்து பண்ணாக்கா ஒரு 10 யூனிட் இருக்கும். அப்போ இந்த 10 யூனிட்டை தரோவாக ப்ரிப்பேர் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பண்ணாக்கா நம்ம குறைஞ்சது நம்ம கரெக்டான ஸ்டாண்டர்டான புக்கை வச்சு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா ஒரு 80லிருந்து ஒரு 90 கொஷின்ஸ் நம்ம போட்டுடலாம். At the same time side by side இந்த ஜிகேவும் ப்ரிப்பேர் பண்ணிருந்தீங்கன்னாக்கா ஒரு 10 கொஷினுக்கு ஒரு 5 கொஷின் போட்டுடலாம். ஸோ ஒரு 90 ஒரு 85 அப்படின்னு ஆவரேஜாக எடுத்துக்கிட்டாலே இதில் ஒரு 5னாலேயும் 90 கொஷின் வந்துடுச்சு. ஸோ சைக்காலஜியில் வந்து பண்ணாக்கா நீங்கள் ஆவரேஜாக படிச்சிங்கன்னா ஒரு 10 கொஷின் வரும். அப்போ நம்ம டோட்டலாக வந்து பண்ணாக்கா ஒரு 100 மார்க் வந்துடும். நம்மளது மேக்ஸிமம் கட் ஆஃப் எவ்வளோ வரும் அப்படின்னா ஃபஸ்ட் மார்க்கே வந்து பண்ணாக்கா ஒரு 100லேருந்து 110 வரைக்கும் வரும். ஸோ 110க்கு அதிகமாக போகிறதில்ல. யாரோ ஒருத்தர் போனாங்கன்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் 5 அவ்வளோதான் வரும். அப்போ 110லேருந்து 115 வரலாம், இல்லை 105 வரலாம். இதுதான் வந்து பண்ணாக்கா ஃபஸ்ட் மார்க்கே. அப்போ நம்ம ஒரு 100 மார்க்குக்கு மேலே எடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணலாம்னா பிஜிடிஆர்பி எக்ஸாமில் போஸ்டிங் வாங்கிடலாம். அப்போ பிஜிடிஆர்பி எப்போ வரும் அப்படின்னு கேட்டால் நமக்கு இந்த இயர் எண்டில் வரலாம், ஆர் ஜனவரி இல்லை பிப்ரவரியில் வரலாம். ஸோ TET exam இந்த செப்டம்பரில் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வரலை. ஸோ TET exam notification வந்து அதோடைய அப்ளிகேஷன் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்ச உடனே நமக்கு பிஜிடிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. ஸோ வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் 4 ஹவர்ஸ் படிங்க. கண்டினியூஸாக படிக்கணும். கன்சிஸ்டன்சி அப்படின்றது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஒரு நாளைக்கு 4 ஹவர்ஸ் படிக்கணும். அது மார்னிங் ஆர் ஈவினிங் என்ன வேலைக்கு போகிறீங்களோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கான டைமை நீ அலாட் பண்ணிக்கங்க. 4 ஹவர்ஸ் டெய்லி 4 ஹவர்ஸ் நான் படிச்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ அதே மாதிரி இன்றைக்கி படித்த டாப்பிக்கை நாளைக்கு ஒரு முறை ரிவைஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம எத்தனை முறை ரிவைஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய மார்க் வந்து பண்ணாக்கா இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதே மாதிரி வேலைக்கு போகாதவங்களாக இருந்தால் அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு வந்து பண்ணாக்கா 10லேருந்து 14 மணி நேரம் படிங்க. ஸோ அப்போ தான் வந்து பண்ணாக்கா நம்மளால் வந்து பண்ணாக்கா ஃபஸ்ட் மார்க் வாங்க முடியும். ஸோ வேலைக்கு போகிறவங்களுக்கும் வேலைக்கு போகாதவங்களுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ வேலைக்கு போகிறவங்களுக்கு வேலைக்கு போகணும், அங்கே இருக்கக்கூடிய ஒர்க்கையும் பண்ணணும், படிக்கவும் படிக்கணும். ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு படிக்கிறது மட்டும்தான் ஒரே வேலை. ஸோ அப்போது நம்ம 10லேருந்து 14 மணி நேரம் படித்தோம் அப்படின்னாக்கா நல்ல தரவாக படிங்க. கரெக்டான நோட்ஸை சூஸ் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. ஸோ என்ன நோட்ஸை சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நோட்ஸ்லேருந்து நமக்கு கொஷின்ஸ் வருமா அப்படின்னு பாருங்கள். So previous year TRB questions papers எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ எந்தெந்த யூனிட்லேருந்து எத்தனை எத்தனை கொஷின் கேட்டிருக்காங்க, ஸோ இதெல்லாம் தரோவாக அனலைஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி எந்த யூனிட்லேருந்து அதிகமான கொஷின்ஸ் வருது, ஸோ அதை அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அந்த யூனிட்டை ஃபஸ்ட்டு கவர் பண்ணுங்கள். அதே மாதிரி எந்தெந்த டாப்பிக்லேருந்து ரிப்பீட்டடாக கொஷின் வருது அந்த டாபிக்ஸை வந்து இப்போ தரோவாருங்க.
ஸோ நம்மளுடைய டார்கெட், நம்மளுடைய எய்ம் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமாக இருக்கட்டும், இல்லை டெட் எக்ஸாமாக இருக்கட்டும், அதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெட் எக்ஸாம் வந்தால் டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணணும். அதுதான் நம்மளுடைய எய்ம். 82 மார்க், அதுதான் 82 ஆர் 90 மார்க் எடுக்கணும். இதே வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாமாக இருந்தால் நம்முடைய மார்க் வந்து அபோவ் 110ஆக இருக்கணும். ஸோ அதுக்கு டார்கெட் பண்ணுங்கள், 110 மார்க் எடுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை உட்காந்துக்கிட்டு டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பண்ணாக்கா நம்மளும் டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணலாம். அதே மாதிரி வந்து பண்ணாக்கா பிஜிடிஆர்பி எக்ஸாம்லேயும் பாஸ் பண்ணலாம். ஸோ தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. படிக்கிறவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். All the best. Thank you.